Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, 22/7/2025 கோல்டு ப்ரைஸ் பற்றி தான் வீடியோவில் பார்க்க போகிறோம். அது இல்லாமல் ஆல் டைம் ஹை வந்து வெள்ளி வந்து வச்சிருக்கு, அதையும் பற்றி பார்த்துடலாம் இந்த வீடியோவில். ஆல் டைம் ஹை வெள்ளி வந்துட்டு ஒரு கிராம் வந்துட்டு 128 ரூபா அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் இருந்துருங்க. கிட்டத்தட்ட 90 கிட்ஸ்லாம் வந்துட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 10 ரூபாய்க்கு கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த ஒரு கிராம் வந்துட்டு இன்றைக்கி 128 ரூபா அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் இருந்திருக்கு. 7 ரூபா 8 ரூபா அந்த ரேஞ்சில் இருந்த வெள்ளி இன்னைக்கு வந்துட்டு 128 ரூபா அப்படிங்கிற இது மாதிரி வந்திருக்கு. அடுத்தது கோல்டோட ப்ரைஸ் வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 105 ரூபா அப்படிங்கிற ரேட் வந்து உயர்ந்து இன்னைக்கு வந்துட்டு 9285 அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்குது. நம்ம சொல்லியிருந்த மாதிரியே வந்து நடந்திருந்தது. கிட்டத்தட்ட வந்துட்டு இன்னைக்கு கோல்டோட ப்ரைஸும் சில்வரோட ப்ரைஸும் வந்துட்டு நடந்திருக்கு. சில்வரில் 2 ரூபா வரைக்கும், 2 ரூபா இல்லைன்னா 3 ரூபா ஏறும்னு சொல்லியிருந்தோம். ஆனால் 2 ரூபா தான் கரெக்டாக ஏறி இருந்தது. நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணது அதுதான், 2 ரூபா எக்ஸ்பெக்ட் பண்ணோம். அதுக்கப்புறம் கோல்டு வந்துட்டு 80 ரூபாயிலேருந்து 140 ரூபா அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணோம். ஆனால் 105 ரூபா ஏறி இருந்தது. ஓகேங்களா? இதுதான் பொக்கியான ரேஞ்சு. சில்வர் வந்து ஆல் டைம் ஹை வந்து வச்சிருச்சுங்க. சரி, கிட்டத்தட்ட வந்துட்டு இதுதான் இன்வெஸ்ட் பண்ணுங்க. நீங்கள் வந்துட்டு அன்னைக்கு வந்துட்டு எப்படி பார்த்தாலும் ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் வந்துட்டு 10 ரூபாய்க்கு எவ்வளோ 10,000 ரூபாய்க்கு ஒரு கிலோ வாங்கியிருக்கலாம். இன்றைக்கி அது வந்து 1,28,000 ரூபா. இதுதாங்க இன்வெஸ்ட்மெண்ட்னா, வேறு ஒன்றும் கிடையாது. நீங்கள் லேண்டில் போட்டாலும் சரி, கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணாலும் சரி, சில்வரோ உங்களுக்கு தெரிஞ்ச எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி வச்சு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுங்க. நிறையா ரிட்டர்ன்ஸ் தருதுன்னு சொல்லிட்டு யாரோ சொன்னாங்க நான் சொன்னேன் அப்படிங்கிறதுக்காகலாம் போயிட்டு எதையோ ஒரு இதில் போய் இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு எனக்கு எதுவுமே ரிட்டர்ன்ஸ் வரல அப்படின்னு சொல்லிட்டுலாம் இது பண்ணாதீங்க. நானே அந்த மாதிரி சில தப்புகள்லாம் வந்து பண்ணியிருக்கேன். அதனால் வந்துட்டு நீங்கள் வந்து பார்த்துக்குங்க. நீங்கள் பார்த்துட்டு இது பண்ணிங்க. அப்சல் நீ எடுத்துக்கோ. நீங்கள் அதனால் வந்துட்டு நீங்கள் பார்த்து வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்கள். கரெக்டாக அந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்துட்டு நீங்கள் வந்து பார்த்து பண்ணிக்கிங்க. அதனால் வந்துட்டு நீங்கள் தெளிவாக இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு 9285, சில்வரோடது 128. அதுதான் இன்றைக்கி ப்ரைஸ் ரேஞ்சு. சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. நன்றி, வணக்கம். சரிங்களா? இந்த இயர் MTDH இந்த இயர் 10,000 போகுமா ப்ரோ? இந்த இயரோ அடுத்த இயரோ கண்டிப்பாக போக போகுது. அதனால் அதுக்கான டைம் மட்டும்தான் தெரியல. இன்னும் வந்துட்டு நமக்கு வந்து சாலிடாக வந்துட்டு 4 மாதத்துக்கு 5 மாதம் இருக்குது கையில். அந்த 5 மாதத்தில் வந்து என்ன வேணாலும் நடக்கலாம். அதனால் பொறுத்திருந்து பார்ப்போம். எப்படி வேணாலும் மார்க்கெட் நகரும். 4 மாதம் சாலிடாக கையில் இருக்குது. அதனால் வந்துட்டு பொறுத்திருக்கலாம். நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணணும்னா இன்வெஸ்ட் பண்ணி வைங்க. அது 10,000 போகும். இங்கேருந்து நீங்கள் வாங்கலாமான்னு சொல்லி கேட்டிங்கன்னா சில பேர் கேட்குறாங்க, இங்கேருந்து நான் வாங்கட்டுமா அப்படின்னு. இங்கேருந்து ஒரு 200 ரூபாயோ இல்லை 9,000க்கு போனாலும் நான் ஃபீல் பண்ண மாட்டேன் அப்படிங்கிறவங்க வாங்குங்க. ஓகேங்களா?
எனக்கு 200 300லாம் போகிறத பற்றி கவலை இல்லை, நான் வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறவங்க நீங்கள் வந்து கோல்டை வந்து வாங்கிக்கிங்க. நான் சிபி அட்வைசர் கிடையாது, அதையும் நான் சொல்லிடுறேன். அந்த ஃபீலிங் வந்து உங்களுக்கு இருக்கும் அப்படிங்கன்னா நீங்கள் வெயிட் பண்ணிவிட்டு நீங்கள் உங்களோட சிபி அட்வைசரை கேட்டுட்டு நீங்கள் வந்து வாங்கிக்கிங்க, அதையும் நான் சொல்லிடுறேன். ஓகேங்களா? சுருதி குரு ஹாய் ஹாய். ஓகேங்களா? இதுதான் இன்றைக்கான நிலவரம். இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. நன்றி, வணக்கம்.